தமிழதிகாரம்.
வேறொரு நீண்ட காணொளியில் சங்ககால ஆசிரியர்களிடம் இருந்த 10 உயரிய குணங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதை மட்டும் தனியே ஒரு காணொளியாக வழங்கும்படி பல ஆசிரிய நண்பர்கள் கேட்டிருந்ததால் இந்த காணொளி உருவாக்கப்பட்டிருக்கிறது. குலன், அருள், தெய்வம் கொள்கை, மேன்மை, கலை பயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலம், மலை, நிறைகோல், மலர் ஆகிய 10 தான் அந்த உயரிய குணங்களாகும். குலன். குலன் என்பது ஆசிரியரின் தகுதியை குறிக்கிறது. சங்ககால ஆசிரியர்கள் அடிப்படையில் நல்ல மனிதர்களாக இருந்தார்கள். நல்லொழுக்கமும் நல்ல பழக்கங்களும் கொண்டவர்களாக இருந்தார்கள். அருள். அருள் என்பது தான் கற்றதை அனைவருக்கும் அருள வேண்டும் என்கிற எண்ணத்தை குறிக்கிறது. அறியாமை நிரம்பிய மாணவர்கள் மீது கனிவு கொண்டு அறிவை ஊட்டும் சிறந்த தொண்டு மனப்பான்மையை சங்ககால ஆசிரியர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். தெய்வம் கொள்கை. தெய்வம் கொள்கை என்பது முன்னோர்களை வணங்கி வழிபடுதல், பெரியோர்களை மதித்து மரியாதை செய்தல் என்பதை குறிக்கிறது. மேன்மை. மேன்மை என்பது தன் மாணவர்களை சிறந்தவர்களாக மேன்மைப்படுத்த வேண்டும் என்கிற உயரிய எண்ணத்தை குறிக்கிறது. கலை பயில் தெளிவு. கலை பயில் தெளிவு என்பது ஆசிரியர்கள் பல நூல்களை படித்ததோடு மட்டுமல்லாமல் படித்ததை தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள் என்பதை குறிக்கிறது. கட்டுரை வன்மை. கட்டுரை வன்மை என்பது கேட்பவர் உள்ளத்தில் பதியும்படி கற்பிக்கும் திறனை குறிக்கிறது. நிலம். கடல் முதல் மலை வரை, எறும்பு முதல் யானை வரை எல்லாவற்றையும் தாங்கும் வலிமையும், ஊறு செய்பவர்களை பொறுத்தருளும் பொறுமையும், காலத்துக்கும் பருவத்துக்கும் ஏற்ற பலன்களை வழங்குவதுமான பண்புகளையும் உடையதுதான் நிலமாகும். அத்தகைய நிலத்தைப் போல சங்ககால ஆசிரியர்கள் இருந்தார்கள். மலை. வறட்சியிலும் வளம் குன்றாத தன்மை கொண்ட வலிமை மிக்க மலையைப் போல தன் வாழ்வில் துன்பங்கள் பல நேர்ந்திருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மன உறுதியோடு மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறவர்களாக அக்கால ஆசிரியர்கள் இருந்தார்கள். நிறைகோல். நிறைகோல் என்பது மாணவர்களிடையே ஏற்றத்தாழ்வு பார்க்காமலும் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்கிற வேற்றுமை பார்க்காமலும் அனைவருக்கும் சமமான கல்வியை வழங்குவதே ஆகும். தராசு தட்டுக்கள் இரண்டும் சமமாக இருக்கிறதா என்பதை காட்டும் முள்தான் துலாக்கோல் என அழைக்கப்படுகிறது. அந்த துலாக்கோல் போல அக்கால ஆசிரியர்கள் இருந்தார்கள். மலர். அனைவரையும் மகிழ்விக்கக்கூடியதும் மனதை மென்மையாக்கக்கூடியதும் காலத்தில் மலர்ந்து வண்டுகளுக்கு பயனளிக்கக்கூடியதுமான மலரை போன்று மாணவர்களுக்கு மகிழ்ச்சியோடும் காலத்துக்கு தகுந்தவற்றை கற்பித்தும் வந்தார்கள் சங்ககால ஆசிரியர்கள். இப்படிப்பட்ட உயரிய பண்புகளை உடைய ஆசிரியர்களிடம் படித்த மாணவர்களும் உயர்ந்த பண்போடு விளங்கி இருப்பார்கள் என்பதை உறுதியாகச் சொல்லலாம். சங்ககால மன்னர்களும் அவர்களது அவையில் இருந்த சான்றோர்களும் ஆசிரியர்களுக்கான இந்த உயரிய குணங்களை நியதிகளாக வகுத்து வைத்திருந்தார்கள். இந்த நியதிகளையே சூத்திரமாக பாடி வைத்திருக்கிறது நன்னூல். மன்னர் எவ்வழியோ ஆசிரியர் அவ்வழி, ஆசிரியர் எவ்வழியோ மாணவர்கள் அவ்வழி.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ் கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.